வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம பிள்ளைங்களோட ஃபோட்டோஸ், வீடியோஸ் Google Drive எப்படி ஏற்றுறது, அதை வந்து மற்றவங்களை நம்ம எப்படி ஷேர் பண்ணுறது சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ வீடியோ எடுத்தாச்சு, ஃபோட்டோ எடுத்தாச்சு அப்படின்னா ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், இப்படி கேலரி கிளிக் பண்ணுங்கள். கேலரி ஓப்பன் ஆனால் இந்த மாதிரி வந்துடும். இப்போ இன்கேஸ் நான் ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன். இந்த வீடியோவை நான் என்ன பண்ண போகிறேன், மற்றவங்களுக்கு நான் ஷேர் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? இப்போ நான் எடுத்து முடிச்ச வீடியோவை இப்படி ஓப்பன் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவான்றதை என்ன பண்ணிக்கோங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோம், சம்டைம் ஒரே ஸ்பீச் காம்படிஷன் இல்லை ஏதோ ஒன்று ரெண்டு டைம் எடுத்துருப்போம். எது ஃபைனல் வெர்ஷன், எது நல்லா இருக்குது அப்படின்னு என்ன பண்ணிக்கோங்க, ஒரு தடவை ப்ளே பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த லெஃப்ட் சைடு கார்னரில் நமக்கு என்ன இருக்குது, இந்த மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு நமக்கு சிம்பிள் இருக்குது. இந்த சிம்பிள் என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். இப்படி கிளிக் பண்ண உடனே நமக்கு நிறைய ஆப்ஷன் கேட்கும், வாட்ஸ்அப்பா, டெலகிராமா எப்படின்னு சொல்லிட்டு. இதில் ட்ரைவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது வரைக்கும் பாருங்கள், முக்கோண மாதிரி ஒரு சிம்பிள் போட்டு ட்ரைவ் இருக்கும். இந்த ட்ரைவ் கிளிக் பண்ணுங்கள். இந்த ட்ரைவ் கிளிக் பண்ண உடனே நமக்கு இந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? இதில் அக்கௌண்ட்டுன்னு இருக்கும். இதில் உங்களுடைய மெ மெயில் ஐடி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். இன்கேஸ் நீங்கள் ரெண்டு மெயில் வச்சுருப்பீங்க, உங்கள் குழந்தைக்காக ஒன்று இல்லை உங்களுக்காக ஒன்று, ஸ்கூல் ஐடி அப்படின்னு வச்சுருப்பீங்க, உங்கள் பர்சனல் ஐடின்னு வச்சுருப்பீங்க. இதில் ஸ்கூல் ஐடியா அப்படின்றத என்ன பண்ணிக்கோங்க, உறுதிப்படுத்திக்கங்க. இல்லை உங்கள் பர்சனல் ஐடி தான் அனுப்ப போகிறேன்னா பர்சனல் ஐடி. ஓகேங்களா? உறுதிப்படுத்திக்கிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்கள், இந்த மேலே ஃபைல் நேம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல சைல்டோட நேம் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்படி இப்படி லைட்டாக டச் பண்ணிங்கன்னா, அந்த பேர் அப்படி டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகிடும், இந்த மாதிரி பேர் வந்துடும். இதில் இப்போ நம்ம ஆல்ரெடி இருக்கிற பேர் எடிட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பையனோட பேர் வந்து சந்தோஷ்னு வச்சுக்கோங்களேன். சந்தோஷ். இது என்ன காம்படிஷன் அப்படின்னு சொல்கிறோம் வச்சுக்கலாம், ஸ்பீச் ஸ்பீச் காம்படிஷன். இப்போ பையனோட எமிஸ் நம்பர் வேணுமா, எமிஸ் நம்பர் அடிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் டீட்டெயில்டாக அடிச்சுட்டு இங்கே மேலே சேவ் ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா, இந்த ரைட் ஹேண்ட் சைடில் இந்த ஆப்ஷன் என்ன பண்ணுங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணியாச்சு. சம்டைம் உங்களுக்கு மேலே என்ன ஆகிடும், இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீனில் வந்துடும் உங்களுக்கு. இன்கேஸ் எனக்கு வரல அப்படின்னா நீங்கள் ட்ரைவ் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? இல்லைனா எனக்கு இது அங்கே இருக்குது, கூகுள், ஜிமெயில் எல்லாமே ஒரே ஃபோல்டராக வச்சுருக்கோம். அதில் ட்ரைவ் கிளிக் பண்ணுங்கள். ட்ரைவ் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு நிறைய ஃபைல்ஸ் வரும். நம்ம ட்ரைவில் நம்ம ஏற்றின ஃபைல் ஃபஸ்ட்டு வந்துடும் மேக்ஸிமம். இன்கேஸ் உங்களுக்கு வரலன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மேலே மூணு கோடு இருக்கு இல்லைங்களா, டச் பண்ணுங்கள். ரீசெண்ட்டுன்னு ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா, டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே நம்ம ஏற்றின ஃபைல் என்ன ஆகிடும், இங்கே வந்துடும். நம்ம சந்தோஷ் ஸ்பீச்னு ஒரு ஃபைல் ஏற்றிருக்கோம். ஜஸ்ட் அந்த மூணு புள்ளி அந்த ஃபைலுக்கு நேராக ரைட் ஹேண்ட் சைடில் மூணு புள்ளி இருக்குது இல்லைங்களா, அந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே நமக்கு நிறைய ஆப்ஷன் காமிக்கும். அதில் மேனேஜ் ஆக்சஸ் ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே நமக்கு ரீஸ்ட்ரிக்டட்னு இருக்கும். கீழே சேஞ்ச் இருக்குது இல்லைங்களா, இந்த சேஞ்ச் பட்டன் இப்படி டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே ஒரு ஏரோ இருக்கும். மறுபடியும் ஏரோ டச் பண்ணுங்கள். எனி ஒன் வித் லிங்க்னு இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். அது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும், பர்மிஷன் அப்டேட் ஆகிடும். அப்டேட் ஆன உடனே நமக்கு பர்மிஷன் அப்டேட்டட்னு கீழே ஒரு மெசேஜ் வந்துடும். நமக்கு மாறின உடனே இந்த மாதிரி வந்துடும். நீங்கள் மறுபடியும் மூணு புள்ளியை கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணிட்டு காப்பி லிங்க் இருக்குது இல்லைங்களா, அது ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இதுக்குமே என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பணுன்னா அனுப்பிக்கலாம். இல்லை நம்ம கூகுள் ஃபார்மில் கொடுத்தாங்கன்னா கூகுள் ஃபார்மில் என்ன பண்ணிக்கலாம், லிங்கை ஷேர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.